தாவீது கூட பிறந்தவங்க 7 அண்ணன்மார்கள் இருந்தாங்க. தாவீது தான் அந்த வீட்டிலே கடைசியாக பிறந்த பிள்ளை. அவனோட வேலையே ஆடுகளை மேய்ச்சி கொண்டு ஜாலியாக பாட்டு பாடிட்டு இருக்கிறது தான். அதுலேயும் தாவீதுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் யாழ் வாசிக்கிறது. தாவீது யாழ் வாசிக்கிறதுல மட்டும் இல்லை, இன்னும் நிறைய காரியங்களில் பயங்கர டேலண்டடாகவும் இருந்தான். யாழ் அவன் வாசிக்கிறத ஒரு நாள் சவுல் ராஜா கேள்விப்பட்டு தன்னோட அரண்மனையிலிருந்து ஒரு போர் சேவகரை அனுப்பி தாவீதை கூட்டிகிட்டு வர சொல்கிறாரு. தாவீதும் அதே மாதிரி வந்து ராஜாவுக்கு முன்னாடி அதை வாசித்து காமிக்கிறாரு. அதை கேட்ட ராஜா தன்னுடைய கவலையெல்லாம் மறந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்கார். தாவீது தினமும் இந்த மாதிரி ராஜாவுக்கு யாழ் வாசிக்கிறத வேலையாக வச்சுருந்தான். ஒரு நாள் சவுல் ராஜா தாவீதை பார்த்து, நீ இங்கேயே தங்கிடு, நான் உனக்கு இங்கே இருக்கிற எல்லா காரியத்தையும் ஒழுங்கு பண்ணி கொடுக்குறேன்னு சொன்னார். இதை கேட்டு தாவீது ரொம்ப சந்தோஷமாக சரிங்க ராஜாவே அப்படின்னு சவுல் கிட்ட சொல்லிட்டாரு. அந்த மாதிரி சூழ்நிலையில் சவுலுக்கு ஒரு செய்தி வருது, பெலிஸ்தியர்கள் இஸ்ரவேல் மீது படையெடுத்து வராங்கன்னு சொல்லி. அதை கேள்விப்பட்ட சவுல் ராஜா உடனே தன்னிடத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரவேல் ஜனங்களை எல்லாத்தையும் போருக்கு அனுப்பி வைக்கிறான். போருக்கு அனுப்பி வைக்கும் பொழுது அந்த இடத்துல பெலிஸ்தியரோட ஒரு பெரிய கூட்டத் தலைவன், அவனோட பேர் கோலியாத். கோலியாத் எல்லாருக்கும் முன்னாடி மிகவும் 6 அடி உயரத்தில் கம்பீரமான ஆளாக அந்த இடத்துல வந்து நின்று, என் கூட யார் வந்து போட்டி போடுறீங்க, வந்து போட்டி போடுங்க, ஒருவேளை பெலிஸ்தியர் மத்தியில் இருக்கிற நான் தோற்று போயிட்டேன் அப்படின்னா இஸ்ரவேலுக்கு நாங்கள் அடிமைகளாக இருக்கோம், ஒருவேளை இஸ்ரவேல் தோற்று போயிட்டாங்க அப்படின்னா நீங்கள் எல்லாரும் எங்களுக்கு அடிமைகளாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பலத்த குரலில் எல்லாருக்கும் முன்னாடி நின்று கம்பீரமாக நடையோட இந்த வார்த்தையை அவன் சொல்லிட்டு இருந்தான். தாவீது தன்னோட அண்ணன்மார்களை பார்க்கறதுக்காக போகிறாரு. அந்த அண்ணன்மார்களை பார்க்க போகும்பொழுது யாரோ ஒரு உயரமான மனிதர் நின்று மற்றவர்கள்கிட்ட வந்து சவால் விடுறதை பார்க்குறாரு. இதை பார்த்த தாவீது அங்கே இருக்கிறவங்க கிட்ட போயிட்டு யார் இந்த மனிதர், என்ன நடக்குதுன்ட்டு கேட்குறாரு. அந்த நேரத்தில் அவங்க அண்ணன்க ஆடுகளெல்லாம் எங்கே விட்டுட்டு இங்கே வேடிக்கை பார்க்க வந்தேன்னு சொல்லி திட்டுறாங்க. ஆனால் அது எதையுமே அவர் பொருட்படுத்தலை. நேராக சவுல் ராஜா கிட்ட போயிட்டு, நான் போய் கோலியாத்து கூட சண்டை போடுறேன், நீங்கள் எனக்கு பர்மிஷன் கொடுங்க அப்படின்ட்டு கேட்குறாரு. அதுக்கு சவுல், நீ ரொம்ப சின்ன பையனாக இருக்க, பெலிஸ்தர் மத்தியில் இருக்கிற கோலியாத் ரொம்ப பலசாலின்னு சொல்கிறாரு. ஆனாலும் தாவீது கிட்ட இருந்த ஒரு விசேஷ திறமை என்னென்னா கவனில் கல்லை கட்டி அடிக்கிறது தான். அவர் நேராக கோலியாத் கிட்ட போயிட்டு நான் உன் கூட சண்டை போடுறேன் அப்படின்ட்டு சொல்கிறாரு. தாவீதுக்கு என்னதான் வந்து கவசங்கள்லாம் அணிஞ்சு கொடுத்தாலும் எதுவுமே அவருக்கு செட் ஆகலை. அவர் தன்னிடத்துல இருக்கிற கல்லை மட்டும் எடுத்துட்டு கவனியும் கல்லையும் எடுத்துட்டு போகிறாரு. ஆனால் அதை பார்த்து கோலியாத் சிரிச்சுட்டு, கல்லோட வரியே நான் என்ன நாயா அப்படின்னு கேட்குறாரு. ஆனாலும் தாவீது என்ன சொல்கிறாருன்னா, நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடயத்தோடும் என்கிட்ட வர, நான் இஸ்ரவேலுடைய தேவனாகிய கர்த்தரோட நாமத்தினால வரேன், அதனால் அவர் நிச்சயமாக எங்களை விடுவிப்பார் அப்படின்னு சொல்கிறாரு.
தாவீது கோலியாத்தோட நெற்றி பொட்டை பார்த்து அந்த கவனுடைய கல்லால் அடிக்கிறாரு. அடித்த உடனே கோலியாத்து கீழே விழுந்துடுறாரு. கீழே கோலியாத்து விழுந்த உடனே தாவீது ஓடி போய் தன்னுடைய பட்டயம் அவர்கிட்ட இல்லைனாலும் கோலியாத்தோட பட்டயத்தை எடுத்து கோலியாத்தை என்ன பண்ணுறாருன்னா வெட்டிடுறாரு. வெட்டி தலையை தனியாக எடுத்துட்டு அவருடைய உடல் பாகங்கள் எல்லாத்தையும் வெட்டி போட்டுடுறாரு. அதை பார்த்த இஸ்ரவேல் ஜனங்கள் தாவீதை மகிழ்ச்சியோடு கொண்டாடுறாங்க. தாவீது அப்படி கொண்டாடும் பொழுது மக்கள் சொன்ன வார்த்தை, சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 10,000 அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கரகோஷத்தில் அவ்வளோ ஆர்வமாக அவங்க எல்லாருமே தாவீதை பாராட்டுறாங்க. ஆனாலும் தாவீது ஆண்டவரோட நாமத்தை மகிமைப்படுத்திட்டு, இது என்னால் உண்டானதல்ல, இது கண்டிப்பாக இது கர்த்தர் தான் செஞ்சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. கோலியாத் தன்னுடைய வாழ்க்கையில் எவ்வளோ ஆணவமாக இருந்தாலும் தாவீது தேவனுடைய நாமத்தை கொண்டு அந்த இடத்துக்கு போகும்பொழுது தேவன் தாவீது பக்கமாய் வெற்றி.